அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை இந்த ஜும்ஆவுடைய நாளில் சில நிகழ்வுகள் மார்க்கத்தின் நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. சில நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திருமிதியிலே 450வது ஹதீஸாகவும் முஸ்லிமிலே 1547வது ஹதீஸாகவும் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களிலேயே இந்த வெள்ளிக்கிழமையான ஜும்மா நாள் சிறந்ததாகும். அன்றுதான் இந்த உலகத்தினுடைய முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்கள் சொர்க்கத்திலே இருந்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். அதே ஜும்மாவுடைய வெள்ளிக்கிழமையான அன்றுதான் அவர்கள் மரணித்தார்கள். அன்றுதான் அவர்கள் மன்னிக்கப்பட்டார்கள். அதே வெள்ளிக்கிழமைதான் யுக முடிவு நாள் ஏற்படும் என்று சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மனிதர்களை தவிர ஜின்களை தவிர பூமியில் சுற்றித் திரியும் அனைத்து உயிரினங்களும் இந்த வெள்ளிக்கிழமை உலக முடிவு நாள் ஏற்படும் என்ற அச்சத்தில்தான் இருக்கிறது. சூரிய உதயம் வரை அன்றைய பொழுதை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி காத்திருக்கின்றன என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.